அனைவருக்கும் வணக்கம். Hi M S, hi YouTube viewers. கிட்டத்தட்ட ஒரு இரண்டு மாதங்களுக்கு முன்னாடி ஆரம்பித்த நம்ம இந்த யூடியூப் MV service பார்த்திங்கன்னா இன்றைக்கி நான் வந்து முந்நூறு சப்ஸ்கிரைபரை தாண்டி நம்ம சேனல் நல்லபடியாக போயிட்டுருக்கு. அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் நம்மளோட சப்ஸ்கிரைபர், நம்மளோட யூடியூப் வியூவர்ஸ். அவங்க எல்லாருக்கும் ஒரு thanks, மிக்க நன்றி. என்னோடய ஒரு பர்டிகுலர் வீடியோ பார்த்திங்கன்னா ஒரு ஒன் கேவை தாண்டி போயிருக்கு இன்றைக்கி. அதை பார்த்த நண்பர்கள் எல்லாருக்குமே ரொம்ப நான் thanks பண்ணுறேன். மிக்க நன்றி. உங்களால் மட்டுமே இது சாத்தியம். எம்பி சர்வீஸை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம ஆன்லைன் சர்வீஸ் எல்லாமே அப் டு டேட் சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆல்ரெடி யூடியூப் சேனலில் இருந்தாலும் நம்ம கிளாரிட்டியாக அதோட டிஸ்கிரிப்ஷனில் தெளிவான விளக்கங்களோட நம்ம ஆன்லைன் சர்வீஸ் பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்திங்கன்னா மத்திய மாநில அரசோடைய அப்டேட்ஸ் எல்லாமே நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஹியூமன் எக்ஸலன்ஸ் சம்மந்தமான விஷயங்கள் எல்லாமே நம்ம ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி நம்ம சப்ஸ்கிரைபராக இருக்கிற நண்பர்கள் எல்லாருமே நம்மளோட வீடியோஸை கண்டினியூஸாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், உங்களோட நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குற நம்மளோட யூடியூப் வியூவர்ஸ் மறக்காமல் நம்மளோட எம்வி சர்வீஸை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. எதுக்காக சப்ஸ்கிரைப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்களோட ஏற்கனவே இருக்கிற ஆன்லைன் சர்வீஸ் ஆகட்டும், இல்லை மத்திய மாநில அரசோட இன்ஃபர்மேஷன் ஆகட்டும், இல்லை மனித வளமாகட்டும், உங்களுக்கு ஆல்ரெடி இருக்கிற வீடியோவை நீங்கள் பார்க்கலாம். புதுசாக நாங்கள் மறுபடியும் மேற்கொண்டு கொடுக்கக்கூடிய எல்லா வீடியோவுமே உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரணும்னா நீங்கள் எங்களோட சப்ஸ்கிரைபராக இருக்கணும். ஸோ மறந்துடாதீங்க. என்னோடய சேனலில் நீங்கள் பார்த்துட்டு இருக்க யூடியூபு கீழே எம்வி சர்வீஸுக்கு ரைட் சைட் கார்னரில் சப்ஸ்கிரைப்னு ஒரு ரெட் கலர் பட்டன் நீங்கள் கிளிக் பண்ணிட்டா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்து எங்களோட சப்ஸ்கிரைபர் மாறிடுவீங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய எல்லா வீடியோவுமே உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு பிசி இல்லை உங்கள் மொபைலுக்கு ரீச் ஆகும். ஓகே, இன்றைக்கி நான் உங்களுக்கு ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் கிடச்சிருக்கு. அதை ஷேர் பண்ணுறதுக்காக தான் இந்த சேனலில் நான் இன்றைக்கி உங்களோட பேசுகிறேன். இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் நகைக்கடன் தள்ளுபடி கூடிய விரைவில் பட்ஜெட்டில் அறிவிக்க போகிறாங்க அப்படின்னு ஒரு இன்ஃபர்மேஷன். ஸோ அதை பற்றி ஒரு டிஸ்கஷன், எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணுறேன். நீங்கள் இதை பார்த்துட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நகைக்கடன்கள் வந்து தள்ளுபடி குறித்து நம்ம தமிழ்நாடு அரசின் பட்ஜெட்டில் அறிவிப்பு வெளியாக வாய்ப்புள்ளதாக நமக்கு நியூஸ் கிடச்சிருக்கு. கூட்டுறவுத்துறையின் கீழ் செயல்படும் மாநில, மாவட்ட, மத்திய மற்றும் நகர கூட்டுறவு வங்கிகள், தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கங்கள் உள்ளிட்டவைகள் குறைந்த வட்டியில் தங்க நகைகளுக்கான அடமான கடன்களை நமக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இதில் ரொம்ப சப்போர்ட்டாக எடுத்துக்கிறவங்க பார்த்திங்கன்னா நம்ம விவசாயிங்க. இவங்களுக்கு இதன் மூலம் பெரும்பாலுமான பெரும்பான்மையான பயன்கள் அடைஞ்சிருக்காங்க. கடந்த சட்டமன்ற தேர்தலின் போது கூட்டுறவு வங்கியில் அஞ்சு சவரனுக்கு மேலே உட்பட்ட நகை கடன்கள் தள்ளுபடி செய்யப்படும்னு நம்ம திமுக த தனது தேர்தல் அறிக்கையில் ரொம்ப பர்டிகுலராக அதை மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. இதனிடையே தேர்தலுக்கு முன்பு கடந்த பிப்ரவரி மாதம் நடந்த சட்டப்பேரவை கூட்டத்தில் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கி மூலம் வழங்கப்பட்ட விவசாய கடன், விவசாய நகை கடன், குழு கடன் ஆகியவற்றை தள்ளுபடி செய்வதாக அப்போதைய முதல்வர் திரு எடப்பாடி பழனிசாமி ஐயா நமக்கு அறிவிச்சிருந்தார். ஸோ அதன் அடிப்படையில் அனைத்து தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கங்களும் விவசாய கடன் இல்லா சான்று வழங்கியது. ஆனால் மூணு மாதங்களுக்கு மேலாகியும் விவசாயிகளுக்கான அடமானம் வைத்த அந்த நகை கடன்களை தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கங்கள் திரும்ப அளிக்காமல் அலைக்கழித்து வருவதாக ஒரு சில புகார்கள் அவங்களுக்கு அப்டேட் ஆகிருக்கு. ஸோ கூட்டுறவு சங்கங்களில் அஞ்சு பவுன் நகை கடன் தள்ளுபடி குறித்த அரசாணை ஜியோ விரைவில் கொடுக்கப்படும் என்று நம்ம கூட்டுத்துற கூட்டுறவுத்துறை அமைச்சர் ஐ பெரியசாமி ஐயா லாஸ்ட்டாக ஒரு நியூஸில் தெரிவிச்சிருக்கார். ஸோ இந்த நிலையில் ஆல்ரெடி விவசாயத்தில் விவசாயம் சம்மந்தப்பட்டவங்க நகைக்கடனில் வச்சுருந்தாலும் சரி, நார்மலாக மிடில் கிளாஸ் பீப்புள் நகை பேங்க்கில் வச்சுருந்தாலும் சரி, இவங்க சொல்லக்கூடிய அந்த தொடக்க வேளாண்மை கூட்டுறவு பேங்க்கில் வச்சுருந்தாலும் அஞ்சு சவரன் அஞ்சு பவுனுக்கு உள்ளே இருக்கிற நகைக்கடன்கள் கூடிய விரைவில் தள்ளுபடியாகிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது அப்படிங்கிறது இந்த நியூஸ் மூலமாக நமக்கு தெரிய வருது. இந்த நிலையில் ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போது ஃபினான்சியல் இயர், ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இருபது ஃபினான்சியல் இயர், ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்று இந்த ஃபினான்சியல் இயர்ல எல்லாமே நிதி ஆண்டுகளில் வழங்கிய நகைக்கடன் விவரங்களை அனுப்பி வைக்குமாறு கூட்டுறவு வங்கிகளின் மேலாண்மை இயக்குனர் அவங்களுக்கு கூட்டு கூட்டுறவுத்துறை உத்தரவு கொடுத்துருக்காங்க. ஸோ இதையடுத்து நமக்கு என்ன எதிர்பார்க்குறோம்னா, விரைவில் தொடங்க உள்ள தமிழ்நாடு அரசின் பட்ஜெட் கூட்டத்தொடரின் போது கண்டிப்பாக அஞ்சு சவரனுக்கு உட்பட்ட நகை கடன் தள்ளுபடி தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத ஒரு வாய்ப்பு இருக்கிறதா நமக்கு ஒரு நியூஸ் அப்டேட் ஆன உடனே நம்ம உங்களுக்கு பதிவு கொடுக்குறோம். ஸோ மறந்துடாதீங்க, மிடில் கிளாஸ் பீப்புளாக இருந்தாலும் சரி, நகை கடன் வச்சுருக்க விவசாயியாக இருந்தாலும் சரி, கூடிய விரைவில் அஞ்சு பவுனுக்குள்ளே இருக்கிற எல்லாருக்குமே இந்த நகை கடன் தள்ளுபடியாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதா நியூஸ் கிடச்சிருக்கு. இதை நீங்கள் முழுசாக பார்த்துருப்பீங்க. இந்த பார்த்த வீடியோவை மக்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது ஒரு அவேர்னஸ் க்ரியேட் பண்ணுங்கள். கூடிய விரைவில் நமக்கு அந்த நல்ல செய்தி வரும் என்று எதிர்பார்த்து இந்த வீடியோவில் வரக்கூடிய அனைத்து தகவல்களும் இன்னும் மேலும் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்குன்னு நினச்சி நான் இன்னும் நிறைய பதிவு கொடுக்கணும் முடிவு பண்ணி உங்களுக்கு அப்டேட் பண்ணிகிட்ருக்கேன். மறக்காமல் இந்த சேனலில் நீங்கள் ஒரு மெம்பராக இருங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய எல்லா தகவலும் உங்களுக்கு உபயோகமாக இருக்கும் என சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.